இனிய தோழர்களே தோழியரே, நான் உங்கள் சிப்லாலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம இந்த சேலைக்கு பிளெயினாக கொடுத்துருக்கிற ப்ளவுஸை அழகுபடுத்தலாம். பானை டிசைன் உள்ள இந்த சேலைக்கு ஏற்ற மாதிரி பானை கழுத்து வெட்டுவோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பானை கழுத்துள்ள இந்த சேலைக்கு பானை கழுத்து ப்ளவுஸ் போட்டால் தான் கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும், பொங்கலுக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதால இது மாதிரி வெட்டலாம்னு நினச்சிருக்கேங்க. இப்போ நம்ம சாதாரணமாக எப்பவும் வெட்டுற மாதிரி தான். நீங்கள் பேக்குக்கு உண்டான அளவெல்லாம் சரியாக போட்டுட்டு சுற்றளவு அதெல்லாம் கரெக்டாக போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த ஹைட்டு நம்ம ஹைட்டை குறிச்சிக்கிறோம். பின் கழுத்து அகலமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இங்கேருந்து 6 எடுங்க. குறுகலாக தான் வேணும் அப்படின்னு சொன்னால் 5 எடுத்தால் போதும். மீடியமாக வேணும்னா 5.5 எடுங்க. ஆனால் ஷோல்டர் மட்டும் கட்டாயம் 3 தான். அப்போ கழுத்தோட அளவு 3, ஆழம் 8.5. இப்போ இந்த பானை டிசைனுக்காக நம்ம கொஞ்சம் கூடுதலாக கூட வச்சுக்கலாம். 9 அப்படின்னு வைக்கிறேன். ஒரு அரை இன்ச்சை சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா அந்த வடிவம் வந்து வரும்பொழுது ரொம்ப சரியாக இருக்கும். இப்போ இங்கிருந்து நம்ம இதுக்கு மிகச்சரியான அளவாக பார்த்து போட்டுக்கலாம். இந்த ஷோல்டரோட அளவை நம்ம மாற்றக்கூடாது, அது அங்கேயே தான் இருக்கணும். நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு அந்த இடத்த கேப்பு விட்டுருங்க. கேப்பு விட்டுட்டு அங்கேருந்து இதை ஒரு பெண்டு மாதிரி, சரியா ஒரு சி மாதிரி நல்ல லாங்காக போட்டிருக்கேன். ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு இதை ஆழப்படுத்தியிருக்கேன். அந்த ஆழத்தை அப்படியே கொஞ்சம் வெளியே கொண்டு போகணும். கொஞ்சம் 1 இன்ச்சுக்கு வெளியே கொண்டு போயிட்டு அங்கேருந்து அதை அப்படியே பானை மாதிரி ஒரு தோற்றத்துக்கு இப்படி கொண்டு வந்திருக்கேன். வெளியே அவுட்டரில் 1 இன்ச் போயிட்டு அங்கேருந்து அப்படியே இந்த நமக்கு தேவையான ஆழம். இப்போ நம்ம இங்கே இதுக்கு தேவையானது ஷோல்டரோட அளவு இங்கே எடுக்கும் பொழுது இப்போ இந்த இடம் வந்து உங்களுக்கு அதிகப்படியாக அகலம் வருது இல்லையா? இந்த அகலம் வரும்பொழுது உங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்பவே சிறுசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷோல்டரை இன்னும் கூட ஒரு அரை இன்ச்சு அதிகப்படுத்திக்கலாம். ஆழமெல்லாம் அதே தான், நம்ம என்ன வைக்கணுமோ அதை தான் வைக்க போகிறோம். ஆனால் ஷோல்டரை நம்ம அதிகப்படுத்தணும்னா படுத்திக்கலாம். அல்லது இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கேப் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியும் வைக்கலாம். இன்னும் ஒரு சின்ன ஒரு குறிப்பும் சொல்கிறேன். உங்களுக்கு இதுக்கு தேவையான அளவு இந்த 3 இன்ச்சோட அகலத்துக்கு இதையும் நீங்கள் 3 இன்ச் அகலத்துக்கு வச்சு அப்படியே, அதாவது இந்த ஷோல்டர் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஆனால் அது ரொம்பவே அதிக அளவில் இருக்கக்கூடாது. அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடம் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஸ்லீவில் ஷோல்டர் இதில் கரெக்டாக நிற்காம தள்ளி கீழே இறங்கின மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம தள்ளி வைக்கும்பொழுது இங்கே ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதையும் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சிறிய ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணினோம்னா நீங்கள் இந்த அளவுக்கு இழுத்து இங்கே வச்ச அந்த அளவு ரொம்ப மிகைப்படுத்தாமல் வரும் பாருங்கள். அதாவது நீங்கள் ஷோல்டரோட ஹைட் இங்கே இருக்குது இல்லைங்களா, நீங்கள் இங்கே எடுத்த இந்த இடத்த ஒரு 1/2 இன்ச்சை இப்படி ஸ்லாண்டிங்காக போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த இடம் வந்து இந்த போர்ஷன் உங்களுக்கு கையில் அந்த பக்கம் மீறி போகாமல் கையில் வழியாமல் இருக்கும். இங்கே ஷோல்டர் கிட்ட மட்டும் கழுத்தோட பாகத்தில் ஒரு அரை இன்ச், நம்ம 1 இன்ச்சு இறக்கம் வச்சோம் இல்லையா, அந்த இடத்த இதில் பாதியாக கொண்டு வந்து இந்த ஷோல்டரோட மெயினான அளவுலேருந்து ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு போட்டு அங்கே கட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு சரியான ஒரு இடமா அது நிற்கும். நிறைய தோழிகள் கேட்குறது என்னென்னா, லைனிங் கிளாத்தை வச்சு தைக்கும் பொழுது சரியாக பொருத்தமாக தைக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அது இணைஞ்சு வரமாட்டேங்குது, வழுக்கி வழுக்கி போகுது, ஒன்றா வச்சு தைக்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் நான் எப்போதும் சொல்கிறது தான், நீங்கள் தண்ணியில் போட்டு லைனிங் கிளாத்தை வைக்கும் பொழுது அதில் அந்த கஞ்சி மாதிரி இருக்கிற அந்த பசைத்தன்மை போயிட்ட உடனே நீங்கள் போடுற கிளாத் மேலே அது அழகாக அப்படியே உட்காரும். நம்மளாக பிரித்து எடுத்தால் தான் எடுக்க முடியும். நீங்கள் அந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு செய்யுங்கன்னு நான் சொல்கிறது அதுக்காக தான். தண்ணியில் போட்டுட்டு கட்டாயமாக வெட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த பானையோட தோற்றம் தெரியுதா? இதை நம்ம தச்சுட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் இதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இந்த இடத்த நீங்கள் நல்லா அகலப்படுத்திட்டீங்கன்னா அது கொஞ்சம் சட்டி மாதிரி ஷேப் ஆகிடும். அதாவது இங்கேருந்து நம்ம இந்த பெண்டு கரெக்டாக அந்த எல் மாதிரி போட்டோம் இல்லையா, அங்கேருந்து இப்படி அகலமாக படுத்திட்டிங்கன்னா அது ரொம்பவே பானை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அகலமாகிடும். அதனால் அது கொஞ்சம் பார்த்து போடுங்க.
அதாவது ரொம்ப அந்த ஓவல் ஷேப் மாதிரி வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு தச்சு ஃபினிஷிங் வரும்பொழுது பர்ஃபெக்டாக இருக்கும். முதலே நீங்கள் ரொம்ப அகலப்படுத்தி வெட்டிட்டீங்கன்னா அது இன்னமும் ஓவராக உங்களுக்கு ரொம்ப அகலத்தை அதிகமாக்கி காமிச்சிரும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிய முறையில் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அப்படியே இது மேலே ஒன்று மேலே ஒன்று வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம லைனிங் கிளாத்தை அப்படியே தைக்க போகிறோம். உங்களுக்கு இது நழுவுற மாதிரி தெரிஞ்சுதுன்னா கட்டாயமாக பின் பண்ணிவிட்டு தைங்க. நம்ம வைக்கிறது முதல்ல இங்கே சரியாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த ரெண்டு இடத்த சரியாக வச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு மூணாவதாக இங்கே ஒரு பின் பண்ணிட்டீங்கன்னா போதும். அந்த மற்ற இடங்கள் வந்து நகரவே நகராது. இப்போ நம்ம வழக்கம் போல் பெண்டுலெல்லாம் சிசர் கட் போட்டுக்கலாம். தையலில் போடாமல் ஜாக்கிரதையாக போடுங்க. தையலில் பட்டுட்டா அந்த இடம் மட்டும் உங்களுக்கு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக அந்த தையலை தொடாமல் அது வரைக்கும் நீங்கள் அந்த துணியை அழகாக இந்த மாதிரி சிசர் கட் போட்டுக்கோங்க. பிறகு அதை நம்ம திருப்புறதுக்கு முன்னாடி கீழேயும் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்த நம்ம திருப்பிக்கலாம் வழக்கம் போல். இந்த ரெண்டு தையலுக்கும் நடுவில் இப்படி கை கொடுத்து திருப்பினோம்னா உங்களுக்கு இந்த பீஸு அப்படியே திரும்பிடும். ரெண்டு பக்கமும் ஃபினிஷிங் வந்துடும். ஆனால் மேலே மட்டும் தைச்சிட்டு கீழே எட்ஜில் மட்டும் நீங்கள் இன்னொரு கிளாத்து செப்பரேட் பண்ணி தைச்சிங்கன்னா அதோட ஃபினிஷிங் ரொம்பவே அழகாக இருக்கும். அதையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்படி எளிதாக தான் கேட்குறாங்க. ஆனால் வந்து எனக்கு பிடிச்ச அந்த ஃபினிஷிங்கிறது அந்த நம்ம பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு மடித்து தைக்கும் பொழுது கிடைக்கிற ஃபினிஷிங் வேறு. இப்போ நம்ம இதுக்கு பொருத்தமாக சேலைக்கு உண்டான அந்த நிறம் கொஞ்சம் இந்த நிறத்துக்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு சந்தன கலரில் நம்ம ஒரு லேஸை வச்சு இந்த இடத்த ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இப்போ இந்த பானை கழுத்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு இன்னமும் ஏதாவது ஒரு டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா மற்ற இடங்களெல்லாம் பிளெயினாக இருக்கிறதால, அல்லது தேவையில்லைன்னா நம்ம விட்டுறலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு தேவைப்படுது இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் அப்படியே இதை தொடர்ச்சியாக இங்கேருந்து கொண்டு வந்து நம்ம இந்த லெஃப்டில் இப்படி இறக்கி இதை முடிச்சிடலாம். நான் உங்களுக்கு அதுவும் தைச்சி காட்டுறேன். இப்போ இந்த லெஃப்டில் இந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த டாட்டுக்கு தாண்டி அங்கேருந்து நீங்கள் இதை அப்படியே இந்த இடத்துல இருந்து வளைச்சி கொண்டு வாங்க. இப்போ இந்த இடத்துல நமக்கு எந்த கேப் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த கேப்பில் அப்படியே இதை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ இங்கே வந்து நீங்கள் பெண்டு, இந்த பானைக்கான பெண்டு வருது இல்லையா, அந்த பெண்டை நீங்கள் இந்த இடத்துல வந்து அதே மாதிரி பெண்டு போடணும்னா உங்களுக்கு அந்த பக்கமும் போட்டால் தான் அது பொருத்தமாக இருக்கும். இப்போ இந்த ஒரு பக்கம் மட்டும் போடுறோம்னும் பொழுது நீங்கள் இதை நேராக வைக்கிறது தான் சரியாக வரும். ஓகேவா? எளிய முறையில் பானை டிசைன் நம்ம பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி லேஸ் வந்து தூக்கின மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே படிமானம் ஆகிடும். நல்ல லூஸ் வச்சு லேஸுங்களை தைக்கும் பொழுது நல்ல ஒரு ஃப்ரீயாக வச்சு தைங்க, இழுத்த மாதிரி வச்சு தைக்க வேண்டாம். அப்போ தான் அது வந்து நம்ம எப்படி என்ன கோணத்தில் வச்சாலும் அது அந்த இடத்துல பொருத்தமாக பதியும். சரியா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லைக்கான அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.